ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறோம். சும்மா ஒரு டம்ளர் அரிசி இந்த எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் அது அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக வரும். ஒரு டம்ளர் அரிசிக்கு இந்த இந்த ஜாமான்கள், இந்த ஏலக்காய், பட்டை, அனாசிப்பூ, பிரியாணி இலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி, மல்லி புதினா, மல்லி புதினாலாம் வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். இதுதான் வெள்ளைப்பூடு, இஞ்சி. சும்மா கொஞ்சம் போல் வெள்ளைப்பூடு இஞ்சி சும்மா கொஞ்சம் இருந்தால் போதும். சும்மா ஒரு 10 பல் 12 பல் இஞ்சி. இஞ்சி இந்த இவ்வளோ பெருசுக்கு இஞ்சி. அரிசி கம்மி தானே, போட்டு வச்சு செய்ய போகிறோம் தக்காளி சாதம். ஆனால் பார்த்தா பிரியாணி மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிட தக்காளி சாதம் மாதிரியும் இருக்கும், நல்லாயிருக்கும். சரி, இதை நம்ம இப்போ ஆரம்பிக்கலாமா? இதை என்ன செய்யணும், இதெல்லாம் அந்த பட்டை பூ இதுகளெல்லாம் ஜாரில் போட்டு நல்லா அந்த தக்காளியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்புறம் கூட காமிச்சுக்கலாம். தக்காளி வச்சுருக்கோம், சும்மா ஒரு 5-6 தக்காளி வச்சுருக்கோம். அடுத்து இந்த பட்டை பூ இதுங்களெல்லாம் இதெல்லாம் போட்டு நல்லா நையாக அரைச்சிடணும் மிக்சியில். இதெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிட்டு, இது கொஞ்சம் அரைச்சதுக்கு பின்னாடி இந்த இந்த புதினா, இந்த பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடணும். அரைச்சி விழுதாக்கி வச்சிடலாம். இப்போ நான் அரைக்க போகிறேன்.
குக்கரை வச்சாச்சு.
போட்டால் போதும், ஏன்னா உரைக்க முடியாது. கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க, சிக்கன் தான், சும்மா கொஞ்சம். நான் பொதுவாகவே இந்த தக்காளி சாதம், காய் சாதம்லாம் எண்ணெய் இருக்கிறனால யாரும் சாப்பிட மாட்டோம் சரியாக. நம்ம கொஞ்சம் போல் ஊற்றினா மதியம் ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம் பெரியவங்க எல்லாமே. அதோட கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க, நெய் கொஞ்சம்.
நிறையா வேணாம், சும்மா கொஞ்சம் ஒரு 25 கிராம் விட்டால் போதும். நல்லெண்ணெய் வேறு கொஞ்சம் ஊற்றிருக்கோம். போதும்.
ம்.
லேசாக கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க, ஏன்னா தாளித்து போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு கடுகு, அப்புறம் இந்த நறுக்கி வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம் ஒரு 4 5 வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் 1, ஒரு 2 பச்சை மிளகா. இதை அப்படியே போட்டு வதக்கணும். இதை அப்படியே போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல விழுது, விழுது என்ன புதினா, மல்லி, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா விழுது மாதிரி. விழுது மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இந்த விழுது அப்படியே போட்டு
ஏதாச்சும் வேஸ்ட்
நல்லா காமிக்கணுமா?
ஆமா, அந்த கப்பை தான் நம்ம குடிக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேங்கிறோம்.
உள்ளே தெரியுதா? உள்ளே காமிக்கணும்ல.
எதுக்குமா இந்த கப்பு
நல்லா செவந்துருச்சு. இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை அப்படியே அதில் போட்டு விட்டுறணும்.
கொஞ்சம் வாட்டர் ஊற்றிக்கலாம். வாட்டர் வேணும்.
போட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்குங்க. நல்லா எல்லாமே நல்லா சும்மாலே பாருங்க, நல்லா வாசமாக இருக்கும். எங்கள் பிள்ளைங்க எல்லாம் அப்போ பாட்டி அப்போ தான் இன்றைக்கி நீங்கள் வந்து பிரியாணி செய்கிறீங்கன்னு சொல்லி அங்கேருந்து கிச்சனுக்குள்ளே ஒடியாருங்க. அந்த வாசம் பிள்ளைகளை அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு வந்துடும். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க, 1 2. ஏன்னா உரப்பு அதிகமாக இருந்தால் பிள்ளை குழந்தைங்கெல்லாம் சாப்பிடாதுங்க. அல்சர்காரவங்கெல்லாம் வந்து சாப்பிட முடியாது. அப்புறம் எண்ணெய் கம்மியாக எல்லாமே கம்மி கம்மியாக இருந்தாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிளாக் கலர் வாட்டரை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இந்த வாசம் வந்துருச்சு. ஒரு பேரே வந்துட்டான், வாசம் அடிக்குது, என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
பிளாக் கலர் வாட்டர் எப்படி ஆக்குனேன்னா, நான் வந்து கொஞ்சம் இது போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம்
அப்புறம் தக்காளி எடுத்து வச்சோம்ல நம்ம, அந்த தக்காளியை கையில் கரைச்சியே ஊற்றுங்க.
பார்த்தீங்களா, பிளாக் வாட்டர் ரெடி ஆயிடுச்சு.
என்ன அப்படின்னா அப்போ தான் அந்த சாப்பாடு மெதுவாக இருக்கும்.
ஆனால் இருந்தாலும் இது கொஞ்சம் கலர்
அதை அறுத்து அறுத்து போட்டு வதக்குறது சாப்பாடு கெட்டியாயிரும்.
ஏன்னா ரொம்ப
அதனால வந்து இதை கரைச்சி வச்சதை ஊற்றுங்க.
பிளாக் பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட்டிக்கலாம்.
எல்லோ கலர் வேணும், பிளாக் வேணும். அவன் பாத்தியா, இதை எடுத்து தண்ணி ஆட் பண்ணி இதை முக்கி எடுத்து பர்பிள் கலர் வாட்டர்
கரைச்சி வச்சதை ஊற்றிடணும். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அது கொஞ்ச நேரம் கொதிக்கவும் கொதிக்கவும் அப்புறம் தண்ணி ஊற்றி அப்புறம் அரிசியெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணும்.
கலர் ஃபுல்லாக போயிடுச்சு. கலர் எதுனா ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் நம்மளுக்கு ஐஸ் வேணும். ஐஸ் எதுக்கு நம்ம ஐஸ் போட்டுக்கோம். ஐஸ் வந்து
கலரே பாருங்கள், நல்லா இருக்கும்.
பாருங்க,
வதங்கிருச்சு. இதில் ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இதில் அப்போ ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி விடணும்.
ஆமா, இங்க பாத்தியா ஸ்கெட்சோட கலர் எடுத்து, அம்மா ஸ்கெட்சோட கலர் எடுத்து ஐஸ் எடுத்து அது மேலே போட்டிருக்கேன்.
ஒரு டம்ளரு,
எப்படியா இருக்குன்னு பாத்தியா? சூப்பரா இருக்குல்ல? இதை தான் நான் ட்ரை பண்ணி பாருங்க. பாய் பாய். இது சாப்பிட்டுட்டு பார்த்துறாதீங்க. வேற ஒன்று
2 டம்ளரு
இங்க பார்த்தீங்களா எப்படி ஐஸ் எப்படி பர்பிள் கலரில் மாற்றிருக்கேன்னு பார்த்தீங்களா? கலர் உள்ள முக்கி எடுத்துட்டேன்னா ஆயிடுச்சு.
போதும்.
இப்போ நான் வாட்டர் ஆட் பண்ணிடுறேன்.
இவ்வளோ தண்ணி சேர்த்து வச்சா போதும்ல?
கலர் எல்லாமே போயிடும். அதோட ஐஸ்
இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி, 2.5 டம்ளர் தண்ணி வச்சா சரியாக போயிடும். 2.5 டம்ளர். அது குக்கருக்கு தானே தண்ணி கொதிக்கணுங்கிறது இல்லை, அப்படியே அரிசியை போட்டு விட்டு
ஐயோ வாட்டர் ஆட் வாட்டர் இப்படி ஊற்றிருக்கேன். சூப்பர். யா
அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா உப்பு போடணும். உப்பு கொஞ்சம், உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உண்டனை போச்சுன்னா சாப்பிட முடியாது. போதும்ல, கையில் எடுத்து போட்டால் தான் அது கணக்காக இருக்கும். போதும். அடுத்து என்ன, அடுத்து இந்த பிரியாணி பொடி இருக்கும்லம்மா, அது கொஞ்சம் கொடு.
ம்.
கொஞ்சம் வாசத்துக்கும், ஏன்னா பிள்ளைங்க கலராக தானே கேட்குங்க, கொஞ்சம் கலருக்கும் கொஞ்சம் வாடை, கொஞ்சம் இதில் உரப்பும் இருக்கும். ஏன்னா 2 பச்சை மிளகா தானே போட்டுறோம், எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் போல் பிரியாணி பொடி, அவ்வளோதான்.
பாருங்க, வேறு கலர் போட்டுருக்கேன். இந்த கலர் தான் இருக்கும்.
ம்.
இல்லாட்டி வேலை பண்ண முடியாது. இன்னொன்று கூட நீங்கள் பார்க்க
அவ்வளோதானே மீனா? மூடி வச்சிடலாமா? கொஞ்சம் நேரம் கழிச்சு விசில் வரும், எடுத்துக்கலாம். எங்கே மூடி இந்த கரைச்சி இந்த இதையும் கூட சொல்லி செய்யலாமா? நாலு விசில், நாலு விசில் வச்சா போதும் தக்காளி சாதத்துக்கு. நாலு விசில் வச்சு இறக்கியாச்சு. விசில் போயிடுச்சு. இப்போ இறக்கி இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க. கலரே கலரே நல்லா இருக்கும். இந்த கலர்லேயே கிண்டவா?
சூடான
சூடான தக்காளி சாதம் ரெடி. அப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாமே மிக்ஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்ல. இல்லாட்டி ஒரு பக்கம் வெள்ளையாக இருக்கும், ஒரு பக்கம் கலராக இருக்கும். அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடணும். ஏன்னா குக்கர் சாப்பாடு இதில் கொட்டிக்கிறோம், கொட்டி வச்சிடணும். இதையும் காமிக்கணும். பாத்திரத்தில் கொட்டி வச்சாச்சு. தக்காளி சாதம் ரெடி. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்லா பிரியமாக சாப்பிட்டுக்கிறோங்க. தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு ஆம்லேட் போட்டு தொட்டுக்க வச்சுக்கிட்டா சரியாக போயிடும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.